இன்றைய மன்னா மத்தேயு 10வது அதிகாரம் 30வது வசனம். மத்தேயு 10:30. உங்கள் தலையிலுள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. சின்ன சின்ன காரியத்தை குறித்து கூட கர்த்தர் மிகவும் அக்கறையுள்ள தேவன். நம்முடைய தலையில் உள்ள முடியை ஒருவராலும் எண்ண முடியாது, நம்மளாலையும் எண்ண முடியாது. ஆனால் கர்த்தர் அவை எல்லாவற்றையும் எண்ணி வைத்திருக்கிறாராம். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? உங்களை குறித்து அவ்வளவு அக்கறையுள்ள தேவனாய் இருக்கிறார். எத்தனையோ முடி ஒவ்வொரு நாளும் நம்முடைய தலையை விட்டு கீழே உதிர்கிறது. சில நேரங்களில நாம் அதை குறித்து நினைப்பது இல்லை, சில நேரங்களில் அதை குறித்து மிகவும் கவலைப்படுகிறோம். அவ்வளோ இவ்வளோ முடி கொட்டுகிறதே என்று கவலைப்படுகிறோம். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு எதற்காக இதை சொல்ல விரும்புகிறார்னா, உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு காரியத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். உன்னால் அறிய முடியாததை நான் அறிந்திருக்கிறேன். உனக்கு தெரியாததை நான் தெரிந்து வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு சிறு காரியமும் கூட என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதை சொல்லுவதற்காக தான் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். உங்கள் தலையில் உள்ள முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. ஒருவேளை சில நேரம் நீங்கள் யோசித்து, அதிகமாக யோசித்து கவலைப்படலாம். ஐயோ, இது இப்படி இருக்கு, அது அப்படி இருக்கிறது, இது எப்படி முடியும், அது எப்படி முடியும், இது எப்போ நடக்கும், ஒண்ணுமே தெரியலையே, எதையுமே பார்க்க முடியலையே, எதுவுமே நடக்க மாட்டேங்குது, இப்படி பலவிதமான கவலைகள் உங்களுக்கு வரலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறார், உன் தலையில் உள்ள முடியெல்லாம் எண்ணி வைத்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையின் சிறு சிறு காரியத்தை கூட நான் அறிந்து வைத்திருக்கிறேன். அவர் அறிந்து வைத்திருக்கிறபடினால் நீங்க சுமக்க தேவையில்ல, அவர் மேல் உங்க கவலைகளை வைத்து விடுங்க. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே ஏசப்பா, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு சிறு காரியத்தை கூட நீர் அறிந்திருக்கிறீர், அதை உம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறீர். கர்த்தர் தாமே உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்த, உம்முடைய சித்தம் இல்லாமல் எங்கள் தலையிலிருந்து ஒரு முடி கூட கீழே விழாது. நீர் எல்லாவற்றையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறவர். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்த, உற்சாகப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.